ஆமாம், சளைக்கக்கூடாது. என்னப்பா இதே பொழப்பா தெரியுங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையா? எத்தனை பேர் நம்மளை கேட்காங்க. இப்படிப்பட்ட கேட்குற மக்களை பார்த்து நீங்கள் நம்ம வருத்தப்படக்கூடாது. இப்படி என்ன நினைப்பாங்கன்னு ஒளிஞ்சு மறைஞ்சு தெரியக்கூடாது. ஆமாம், நீ வந்து பாரு, அங்கே வந்தால் தான் உனக்கு தெரியும். ஆமாம், அதனால் நீ அங்கே வராதனால உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவரை தேடுவதற்கு அழைப்புக்கு இணங்கி தேவ சமூகத்துக்கு வரணும், ஆராதனைக்கு வரணும். இந்த நேரத்தில் வேற என்னதான் கொட்டி வச்சு அப்படியே தங்கம் வெள்ளி பொண்ணுமா கொட்டி வச்சிருந்தாலும் கூட அதை நாடி ஓடிடவே கூடாது. அம்மா ஐயா, அதை நாடி போயிடாதீங்க சாமிகளா. அதை நாடி போனோம்னால் வீணாக போயிடுமே. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய் என்று பக்தர் பாடுற போல கொஞ்ச காலம் இந்த பூமியிலே ஆண்டவருக்காய் சில பாடுகளும் குறைவுகளும் பட்டாலும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் அடைஞ்சாலும் பரவாயில்லை, தேவனுடைய ராஜ்யம் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அது எவன் பார்த்தான்னு நீங்க சொல்லாதீங்க, ஆண்டவரே சொல்லியிருக்கிறார்.